நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுகுன்றத்தில் கூட வேதபுரீஸ்வரர் ஆலயத்தின் முன்பாக இருக்கேன். இந்த வேதபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. இதுக்கு தான் 12 ஆண்டுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய சங்கு குளம் இங்கே தான் இருக்குது. இப்போ போய் கோயில் உள்ளே போய் கோயிலை பார்க்கலாம். நம்ம அந்த கோயிலோட ராஜகோபுரத்து வழியாக தான் போகிறோம் உள்ள. இங்கே பாருங்கள், இங்கே வந்தோடனே பாருங்கள், ஒரு அழகிய பார்க்குறதுக்கு அழகான ஒரு கல் சிற்பங்களை நிறைய பார்க்க முடியுதுங்க.
அவ்வளோதான். ராசி பலன் ஏதாவது வந்துருக்கா?
நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தால் உள்ளே வந்து அந்த கோபுரத்துக்கு அங்கிட்டு வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. நம்ம இங்கிட்டு தான் எடுக்க போகிறோம். இங்கே வந்து உள்ளே பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா இந்த சங்கு தீர்த்த சிறப்புகளை வச்சுருக்காங்க. இந்த கோயிலோட அந்த குளம் இருக்கு இல்லையா, அந்த குளம் வந்து 12 ஏக்கர் பரப்பளவு கொண்டதுன்னு போட்டிருக்காங்க. இந்த குளம் வந்து 3 லட்சம் லிட்டர் அளவு தண்ணீர் கொள்ளளவு கொண்டதான் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது அதாவது இரண்டாவது பெரிய குளமாக தமிழ்நாட்டிலே. புண்ணிய தீர்த்தங்களா ராமேஸ்வரத்தில் இந்த தீர்த்தத்தோட குளம் வந்து 11வது குளமாக அந்த தீர்த்தமாக பார்க்கப்படுகிறதுன்னு போட்டிருக்காங்க. இதுதான் சாமியோட சன்னிதானம். உள்ளே வந்தாங்கன்னா கொடிமரம் இருக்குது. இங்கே வெளியே 2 துவார பாலகர்கள் வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் துவார பாலகர்கள்னு சொல்லுவாங்க. அதை உள்ளேயும் இருக்கும், அது வெளியே வச்சுருக்குறாங்க. எவ்வளோ கலைநயமாக செஞ்சுருக்காங்க பாருங்க துவார பாலகர்களை. இந்த கோயில் முழுவதும் பார்த்திங்கன்னா கற்களை கொண்டே அமைச்சிருக்காங்க. கோயிலை பாருங்கள். இங்கே ஒரு அழகிய மண்டபத்தை பாருங்கள். அவ்வளோ அழகிய சிற்பங்கள், அதாவது எப்படி சொல்கிறது, கலை பொக்கிஷம் நிறைந்த கலை மண்டபம். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. பழமையான ஓவியங்களை பார்க்க முடியுதுங்க. இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ரூபங்களும் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். ஏன்னா இது பக்கத்தில் தான் மாமல்லபுரம் இருக்குது. அந்த மாமல்லபுரமே ஒரு சிற்பம், அப்படி சிற்பக்கலை கூடம் தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இடத்த பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், முருகப்பெருமான் வந்து எப்படி இருக்கார், காட்சி கொடுக்குறாரு பாருங்கள். மயில் மீது அழகாக காட்சி கொடுக்குறாரு. இங்கே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசனும் அரசியும் இந்த சாமியை வணங்குவதற்கு சிற்பங்களை வச்சுருக்கிறாங்க.
இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு விநாயகர் பாருங்க. ஒரு எலி மீது, அதாவது இந்த மூஞ்சூர் வாகனத்தில் உட்காந்து ஒரு காலை இந்த பக்கம் போட்டு ஒரு காலை அந்த பக்கம் போட்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒரு இதுதான் அழகாக பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், ஒரு வித்தியாசமான சிற்பத்தை பாருங்களேன். இந்த சிற்பத்தை பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. ஏதோ ஒரு முனிவர் இருக்கிறாரு. கீழே ஒரு பசு இருக்குது, மேலே ஒரு பசு இருக்குது. தீ ஜுவாலைகள் காணப்படுது, என்னன்னு தெரியல. கால பைரவரை பாருங்க, கால பைரவர் இருக்கிறார். கால பைரவர் இருக்கார். இந்த பக்கம் இருக்கிறது யாரு தெரில, பிரம்மா மாதிரி தெரியுது. இங்கே பாருங்க, சனீஸ்வர பகவானை பார்க்க காக்கை வாகனத்தோட இங்கே காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே நிறைய சிற்பங்கள் வந்து இங்கே பார்க்கறதுக்கு பிரமிப்பாக வியப்பாகவும் காணப்படுது. கருங்குவளை மலர்களால் அர்ச்சனை பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சகடைன்னு சொல்லக்கூடியதெல்லாம் நிறுத்தியிருக்காங்க. இதில் சாமி ஊர்வலம் வருவாங்க, அதுக்காக நிறுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், கூர்ம அவதாரம். கூர்மம்னு சொல்லக்கூடியது ஆமை. ஆமையில் வந்து ஒரு பெருமாள் வந்து சிவனுக்கு பூஜை பண்ணுறது போல் ஒரு சிற்பம் அங்கே காணப்படுது. இந்த மண்டபத்தவே ஒரு நாள் ஃபுல்லாக வீடியோ போடலாம். மேலே பாருங்களேன், பழமையான பெயிண்டிங். இந்த கோவில்கள் வந்து பல்லவர்களால் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. பல்லவர்கள் வந்து இதை நிறைய திருப்பணி பண்ணியிருக்காங்க. மேலே எல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாரு. கலை பொக்கிஷம் நிறைஞ்சு இருக்குது. இதெல்லாம் வந்து எப்படி மூலிகை அந்த சாரை கொண்டு அந்த சிற்பங்கள், அந்த உருவங்கள்லாம் வரைஞ்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நம்ம வந்து மெயின் வாசல் வழியாக வந்துட்டோம். இப்போ 4 பக்கமும் கோபுரம் இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு கோபுரம் இருக்குது. இப்போ நம்ம கோவிலை சுற்றி வந்து பார்ப்போம். இப்போ நம்ம கோயிலில் பிரகாரத்தில் வலம் வந்துக்கிட்டு இருக்கோம். வெளிப்பிரகாரத்தில் இருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு மண்டபம் தெரியுது. அந்த மண்டபத்தில் போய் பார்ப்போம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க போவோம் அந்த மண்டபத்துக்கு. 4 நுழைவாயில்களையும் மக்கள் வர்றது போல் அமைச்சிருக்கிறாங்க. அதாவது இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான கலைநயம் மிக்க சிற்ப வேலைப்பாடுகள் தான் அந்த கோபுரத்தில் காணப்படுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்களேன், கிட்ட வந்து தான் பார்க்கணும். இங்கே பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க. சின்ன சின்ன சிற்பம் முதல் கொண்டு இந்த பாருங்கள், ஒரு அரை காலடி இருக்கும். காலடி சிற்பம் முதல் கொண்டு எல்லாமே நல்லா வடிவமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு கோபுரத்துலேயும் சிற்பக்கலை வந்து ரொம்ப புதஞ்சு கிடக்கு. இங்கே பாருங்கள், உள்ளே பாருங்கள், எவ்வளோ ஆச்சரியம். மேலெல்லாம் பாருங்களேன், நிலைப்படியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு லிங்கம் வச்சுருக்காங்க. எங்கேயுமே நான் இந்த மாதிரி பார்த்ததில்ல. வித்தியாசமாக இருக்குது. ஒவ்வொரு லிங்கமும் இருக்குது ஒவ்வொரு இதுலேயும். இந்த பக்கமாக இருக்குது பாருங்க, வித்தியாசமான ஒரு இடமா இருக்குது. கோபுரத்தில் இப்படி ஒரு இதை நான் பார்த்ததில்லை. மேலே கூட பாருங்கள், அந்த ராசிகளுக்குள்ள இதை பூரா வச்சுருக்குறாங்க மேலே. ரொம்ப அற்புதமான கோபுரமெல்லாம் இருக்குது. இது வந்து எப்படின்னா மாமல்லபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால இங்கே சிற்பத்தோட அந்த கலைநயம் ரொம்ப புதஞ்சு கிடக்குங்க. கோபுரத்தில் உள்ள இருக்கிற கலைநயமான சிற்பங்களை பார்த்துட்டு வந்தோம். இங்கே பாருங்களேன், மேலே அங்கே பாருங்கள், மேலே தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து மலை மேலே இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயில். அங்கே தெரியுது பாருங்கள், மலைக்கு மேலே, அதான் மலையில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயில். திருக்கழுகுன்றம் அப்படின்றதுக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மலையில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு கழுகுகள் வரும். மத்தியானம் அந்த உச்சிகால பூஜையில் நடக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிடுவதற்காக வந்திருக்கு. இப்போ வரலன்றாங்க. முன்காலங்களில் வந்து இந்த திருக்கழுகுன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த வேதபுரீஸ்வரர் கோயிலுக்கு உச்சிகால பூஜை நேரத்தில் கழுகுகள் வந்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்றதுக்காகவே வருமா அங்கேருந்து. அடுத்த மண்டபத்தை பார்க்குறதுக்காக வந்தாச்சு. இந்த மண்டபத்தில் பாருங்கள், அதை விட இங்கே கலைநயம் பொக்கிஷம் புதஞ்சு கிடக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கு பாருங்க. ஒன்று நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. குதிரை மேலே இருக்கக்கூடிய வீரன், அதாவது அந்த சிலைகளோட அமைப்புலாம் வித்தியாசமாக இருக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், இந்த சிலைகளையும் பாருங்கள். இதில் இருக்கக்கூட அந்த துணி போர்வை சொல்லுவாங்க, மேலே போகிற அலங்கார துணி, அது கூட எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. ஒரு பன்றியை வந்து வீரன் குத்தி கொள்வது போல், இவன் அந்த வர கடிக்குது, அதை குத்தி குதிரையில் வந்து கொள்றாரு. இப்படி ஒரு இதுதான் பண்ணியிருக்காங்க. அதோட இதில் கயர் இருக்க அமைப்பு பாருங்க, அந்த கயரை பிடிச்சிருக்கிறது, அந்த கயர் போலவே செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பாருங்களேன், இங்கே சிங்கத்தோட சிலைகள்லாம் அந்த தூணை தாங்கி பிடிச்சது போல் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு நேர்த்தி அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எந்த உளி வச்சு பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் மிஷினை வச்சு பண்ணுவாங்க. இப்போல்லாம் மிஷினே கிடையாது. மிஷினே இல்லாத காலத்தில் கூட எந்த அளவுக்கு நுணுக்கமாக பண்ணிருக்கீங்க பாருங்கள். அந்த தூண்லாம் பாருங்கள், ஒவ்வொரு தூணிலையும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க.
இது என்னென்னு பாருங்கள், ஒரு அதாவது தமிழகத்திலும் பழைய வீர தீர செயல்களை பாராட்டும் விதமாக இது ஒரு புலியை வந்து ஒருத்தர் அடக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு சிற்பத்தை வச்சுருக்காங்க. அந்த புலி எப்படி ஏறி தொடையில் உட்காந்து கடிக்கிற பாருங்க அவரோட கையை. இது கட்டியிருக்க வேஷ்டியெல்லாம் கூட பாருங்கள், எந்த அளவுக்கு நுணுக்கமாக அந்த மடிப்புகள் காணப்படுது. கால் நகங்களை பாருங்கள், எவ்வளோ நுணுக்கமாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பார்க்கக்கூடிய ஒவ்வொன்றும் பிரமிப்பாகவே இருக்குது. இங்கே பாருங்களேன், அது போல் இங்கே இந்த சிற்பமும் வித்தியாசமாக இருக்குது. அப்புறம் ஒரு காளி ருத்ரதாண்டம் ஆடி அரக்கனை வதம் செய்யக்கூடிய ஒரு சிற்பம். ஒவ்வொரு தூண்லேயும் நிறைய அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு இந்த இடத்துல. இதெல்லாம் நீங்கள் டைம் இருக்கும்போது குழந்தைகள்லாம் கூட்டு வந்து காமிங்க, எப்படி தமிழோட கட்டிடக்கலை பாரம்பரியம் எப்படி இருக்குது அப்படின்றத பறைசாற்றும் விதமாகத்தான் அதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், இந்திரன் யானை மீது உட்காந்துருக்கான் பாருங்க. இந்திரன் சொல்லக்கூடியவர் யானை மீது உட்கார்ந்துருக்கிறாரு. இங்கிட்டு பாருங்கள், விநாயகர் பெருமானை பாருங்களேன், மூன்று ரூபா. இது வந்து முழுமை. இதில் மேலே இருக்கிறதும் இது வித்தியாசமாக இருக்குது. இது எப்படி ஒரு காலோட அங்கே பார்த்துருப்போம், இது சின்ன சிற்பமாக இருக்குது. இதை இன்னொரு விஷயம் பாருங்களே, இந்த தூணோடதும் இந்த இதோடதும் எவ்வளோ அகலம் இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய பாறையை செதுக்கி இவ்வளோ இது கணத்தை குறைச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயங்கள் இதெல்லாம். ரொம்ப பார்க்குறதுக்கு அற்புதமாகவும் ஆச்சரியமும் நிறைந்த ஒரு மண்டபமாக தான் அங்கே இருக்குது. மகாபலிபுரத்திலே வந்து பக்கத்தில் இருக்கிறனால இது வந்து கலை பொக்கிஷங்கள் நிறைஞ்சிருக்கு. இங்கே பாருங்களேன், இங்கெல்லாம் சின்ன சின்ன தூண்கள் இப்படியெல்லாம் அழகாக, அது அந்த சின்ன தூண்களில் எவ்வளோ வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ பேசுறதுக்கு பேச்சே வரல. இங்கே இருக்கிற சிற்பங்களை பார்க்கும்போது எந்த அளவுக்கு எத்தனை வருஷங்களாக உட்காந்து செதுக்கி இதை உருவாக்கியிருப்பாங்க. யோசிச்சு பார்த்தா நம்மளுக்கு எங்கேயோ இருக்குது. எத்தனை ஒரு வீடை கட்டுறதுக்கு எத்தனையோ இன்ஜினியருடைய உதவி தேவைப்படுது. அவங்க எத்தனை பிளான் போட்டு கொடுத்து அதுலேயே எத்தனை குளறுபடிகள் நடக்குது. ஆனால் அன்னைக்கு நேர்த்தியாகவும் அழகாகவும் சிற்ப மிகுந்துங்க. ஒரு மேலே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அது இதோடதே ரொம்ப சூப்பராக இருக்குது மேலே பார்க்குறது.
இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் பாருங்களேன், எத்தனை பள்ளி இதில் உட்காந்துருக்க பள்ளி கூட நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு பள்ளி இருக்குது, இங்கே ஒரு பள்ளி இருக்குது, இங்கே ரெண்டு பள்ளி இருக்குது. இப்போ எந்த அளவுக்கு அந்த சிற்பியோட யோசனை தோணி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதை அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. கிரில் வேலைப்பாடுகள், கல்லிலே கிரில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான மண்டபமாக இருக்குது. இப்போ நம்ம கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், கோயிலோட மதில் சுவர் எவ்வளோ அழகாக நேர்த்தியாக எடுத்திருக்காங்கன்னு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட நந்தவனம், பல விதமான பூக்களை வச்சு பல விதமான பூக்களை வச்சுருக்காங்க, அர்ச்சனைக்கு வேண்டி வச்சுருக்குறாங்க. இங்கே வரும்போதே பாருங்களேன், தொட்டாச்சி நீங்கி பார்க்குறோம். தொட்டாச்சி நீங்கி தொட்டோனே சுருங்கிருச்சு பாருங்கள். இறைவன் படைப்பில் எத்தனை விந்தை பாருங்கள். அதான் கோயிலுக்குள்ளே நிறைய மூலிகைகள் கிடக்கு, பார்க்கும்போதே தெரியுது. இந்த கோயில்கிட்ட வந்தோம்னா தெப்பக்குளம் பார்க்குறோம். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலையில் இருக்கக்கூடிய வேதபுரீஸ்வரர் கோயில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு என்ன ரம்மியமாகவும் அழகாகவும் இருக்குது. இந்த கோயிலோட அமைப்பு ரொம்ப அழகாக இருக்குது. தென்னை மரங்களும் கிளிகளோட சத்தமும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர். இங்கே ஒரு ராஜகோபுரம் இருக்குது. நான்கு திசையும், அதாவது கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, நான்கு பக்கமும் நான்கு ராஜகோபுரங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்த மலையில் வந்து அதிகமாக சஞ்சீவி மரங்கள் நிறைய இருப்பதாகவும், அந்த மலையில் பெய்யக்கூடிய மழை பெய்யும் போது அந்த தண்ணிகள்லாம் அந்த மரத்தில் பட்டு அந்த மரத்தில் இருக்க தண்ணி, அந்த தண்ணிகள்லாம் வந்து இந்த குளம், அங்கே இருக்கிற குளம், இந்த குளம் கிடையாது, நம்ம அங்கே ஏற்கனவே பார்த்துருக்கோம் இல்லையா, அந்த சங்கு குளம். அந்த சங்கு குளத்தில் வந்து தண்ணியெல்லாம் சேர்ந்து மூலிகை தண்ணியாக இருப்பதாகவும் சொல்கிறாங்க. அந்த தண்ணியில் குளித்தா ரொம்ப நல்லது, தீராத நோய் தீரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இவரை வந்து வணங்கி வேதபுரீஸ்வரரை வந்து வணங்கினோம்னா நம்மளுக்கு தீராத தீர்த்து கொடுப்பார். திரிபுர சுந்தரி அம்மன், இங்கே இருக்கிற அம்மன் பேர். பாருங்க குளத்தை பாருங்க, குரங்கெல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. குரங்கெல்லாம் குளிக்க உள்ளே வாத்து விட்டுருக்காங்க பாருங்களே, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கோவிலாக இருக்குது. இந்த குரங்குகள்லாம் அங்கே பாருங்க, குரங்கு எப்படி குளிக்குது பாருங்க, நீச்சல். எங்கே பாருங்க, ஏறி குழந்தைகள் போல் அந்த குரங்குகள் குளிச்சு மகிழுதுங்க.
ஒன்று ஒன்று தண்ணியில் விழுந்து குளித்து உடம்புல இருக்க சூட்டை தணிக்கிறதுக்கு. அங்கே பாருங்க எத்தனை குரங்கு உள்ளே குளிச்சுக்கிட்டு இருக்குன்னு. எல்லா உயிரினங்களுக்கும் குளிக்கும் தன்மை இருக்குது. அந்த விழுந்துருச்சு ஒரு குரங்கு. எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள், நேச்சுரல். இதெல்லாம் நம்ம வந்து இப்படி கோயில்களில் தான் பார்க்க முடியும் இந்த மாதிரி காட்சிகள்லாம். அப்புறம் குளிச்சுக்கிட்டு இருக்கு, பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குது. நம்ம கோயிலுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இங்கே பாருங்கள், குளத்துக்கு பக்கத்தில் ஒரு நந்தி சிலை வச்சுருக்காங்க. அந்த நந்தி சிலை மலையில் இருக்கக்கூடிய அந்த வேதபுரீஸ்வரர் நோக்கி இருக்கிற மாதிரியே வச்சுருக்குறாங்க. பெரிய நந்தி வச்சுருக்காங்க. அது ஒரு மண்டபம் கட்டி வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து கோயிலோட சன்னிதானத்துக்கு வர போகிறோம். எவ்வளோ பெரிய கோயில் பாருங்கள், பிரகாரமே எவ்வளோ பெருசு. வெளிப்பிரகாரம் உள்பிரகாரம் இருக்குது. நம்ம உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியாது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா சங்கும் வச்சுருக்குறாங்க. எல்லா சங்கும் இப்போ இந்தந்த வருஷங்களில் எடுக்கப்பட்ட சங்குகளுக்கு வச்சுருக்காங்க. அது பார்வையிடத்துக்கு 5 ரூபா மட்டும் வசூல் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் கிடைக்கப்பட்ட சங்குகளோட படத்தை வச்சுருக்குறாங்க பாருங்களேன். திருக்கழுகுன்றத்தில் வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலில் இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த குளத்தில் கிடைக்கக்கூடிய சங்கோட ஃபோட்டோக்கள் இங்கே வச்சுருக்கிறாங்க. இது ஒவ்வொரு வருஷமும் எப்போ வந்த வருஷம் கிடச்சிச்சு அப்படின்னு வச்சுருக்காங்க. 1966, 1999, 1939, 2011, 1952, 1988, 1924. இப்போ இந்த வருஷம் கிடச்சிது. இது எல்லாம் பழைய சங்குகள் வச்சுருக்காங்க உள்ள. இந்த சங்குகள் கிடைக்கப்பட்டதப்புறம் ஃபோட்டோ எடுத்துங்க வச்சுருக்குறாங்க. கோயிலோட கோபுரத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. மேலே இருக்க கலசங்கள் கூட அழகாக தெரியுது. அந்த கலசத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாமை, வரகு இந்த மாதிரி இதை தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா மாற்றி கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க இந்த கோவில். இது மாதிரி பெரிய கோவில்கள் எல்லாம் மேலே பார்த்தீங்கன்னா மூட கணக்கில் அந்த இது ஒரு பார்க்க இங்கே சின்னதாக தெரியும். அது மேலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். அது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மூடை பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். பாதுகாத்து வச்சுருப்பாங்க. இப்போ வந்தாச்சு, முருகன் சன்னதிக்கு வந்துட்டோம். அந்த பக்கம் விநாயகர் சன்னதி இருக்குது, இங்கிட்ட முருகன் சன்னதி இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டோம், சன்னிதானத்துக்கு வந்தாச்சு.
இறைவனை வணங்கிட்டு நம்மளும் கிளம்புவோம். ஏன்னா நம்மளுக்கு டைம் ஆகிட்டுருக்கு. எல்லாம் வல்ல அந்த வேதகிரீஸ்வரர் உங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் அருளை புரியட்டும். நீங்களும் உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது வாங்க, வந்து இந்த வேதகிரீஸ்வரரை பார்த்துட்டு இந்த சங்கு தீர்த்த குளத்தையும் பார்த்துட்டு சங்குகளை தரிசனம் பண்ணிட்டு போங்க. வாழ்வில் எல்லாம் வல்ல எல்லாம் அருளும் வர உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக, நிச்சயமாக, கண்டிப்பாக வாங்க. டைம் இருக்கும்போது வாங்க.